சிவ திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தீராத நோய்கள் தீர உதவும் திருநீற்று திருப்பதிகம். திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறை. சிவ சிவ. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மான தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனை தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு, என்ன தருவது நீரு, பராவணமாவது நீரு, பாவம் மறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆலமது உண்டமிடற்று எம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு, கருத இனியது நீரு, எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்து தகையது நீரு, அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூ பூகர. சிவ திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தீராத நோய்கள் தீர உதவும் திருநீற்று திருப்பதிகம். திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறை. சிவ சிவ. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு.